உன் வாழ்க்கையில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற குறையை என் ஆண்டவர் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் ஒரு காரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன தெரியுமா? விசுவாசம். என்ன முக்கியம்? விசுவாசம் மிக மிக முக்கியம் பிரியமானவர்களே. இந்த விசுவாசம் இல்லைன்னா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா, ஆண்டவரால உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைய நிவர்த்தி செய்ய முடியவே முடியாது. ஹல்லேலூயா. யாராவது ஜெபிக்கிறாங்க, யாராவது ஏதாவது சொல்லிட்டு போறாங்க அப்படி நீங்க சும்மா உட்கார்ந்தீங்கன்னாக்க, நீங்க எப்படி வந்தீங்களோ அதே வெறும் கையோட தான் வீட்டுக்கு போவீங்களே ஒழிய, என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில வர வேண்டும் என்றால் நீ நம்பணும். நம்புறேன், இந்த வார்த்தையை கேட்க கேட்க ஆண்டவர் என் உள்ளத்துல கிரியை செய்வார், என் குடும்பத்துல ஒரு மாற்றம் வரும் அப்படி நீ நம்பினால் என் ஆண்டவர் இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள்.
நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும்.
நம்பிக்கையின்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்கவே முடியாது. என்ன சொல்றது பைபிள் வசனம்? நம்பிக்கை இல்லை என்றால் முதல்ல ஆண்டவருக்கு உகந்தவராகவே இருக்க முடியாதாம். ஹீப்ரூஸ் 10:38 வாசிங்க.
நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். எவராவது பின்வாங்கி செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சியுறேன்.
Praise the Lord. நம்பிக்கையினால் தான் நம்ம வாழ்வு பெற முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பைபிள்ல ஒரு அருமையான உதாரணம் இருக்கின்றது. மார்த்தா மரியாள் என்ற ரெண்டு சகோதரிகள் இருந்தாங்க. இந்த ரெண்டு சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவங்க பேர் என்ன? லாசர் என்ற ஒரு சகோதரன் இருந்தான். இந்த குடும்பத்துல ஒரு பெரிய குறை வந்து விட்டது. என்ன குறை அது? லாசர் மரித்து போய்விட்டான், லாசர் மரித்து போய்விட்டான் என்ற இந்த நிகழ்வை மார்த்தாளும் மரியாளும் தாங்கவே முடியவில்லை இவங்களால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப வேதனை. பல யூதர்கள் வந்திருந்தாங்க இந்த மார்த்தாவுக்கும் மரியாவுக்கும் ஆறுதல் சொல்லுவதற்கு. இத்தனை பேர் வந்து ஆறுதல் சொன்னாங்களே, இவங்களுடைய மனசு நிறைவாயிடுச்சா? ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்னதான் ஆறுதல் சொன்னாலும் சரி, அதை நிறைவு செய்யவே முடியாது. ஈடு இணை இல்லாததுங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மரித்து போய்விட்டார் என்றால் அது மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய குறைவு. ஆனா இந்த இடத்துக்கு ஆண்டவர் போகிறார், இந்த ஊருக்கு போறார். அந்த செய்தியை கேட்டுட்டு மார்த்தாள் மரியாள் விரைந்து எழுந்து போறாங்க ஆண்டவர் இயேசுவை சந்திப்பதற்காக. அப்போ ஆண்டவர் இயேசுவை பார்த்து மார்த்தாள் மரியாள் அழறாங்க, ஆண்டவரே நீங்க மட்டும் இங்க இருந்திருந்தா என்னுடைய சகோதரன் இறந்திருக்கவே மாட்டான், நீங்க இருந்திருந்தா என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு சொல்றாரு, அவனை எங்கே வைத்தீர்கள், வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. இவங்க லாசரை அடக்கம் செய்த இடத்திற்கு இயேசுவை கூட்டிட்டு போறாங்க. அப்ப கூட்டிட்டு போற இடத்துக்கு போனதையும் ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? இந்த கல்லை அப்புறப்படுத்துங்கள். மார்த்தாள் என்ன சொல்றாங்க?
ஆண்டவரே நாத்தம் எடுக்கும். என்ன சொல்றாங்க? நாத்தம் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க, இந்த கல்லை அப்புறப்படுத்துன்னு சொல்றது யாரு? வழக்கமா ஒருத்தரை அடக்கம் பண்ணிட்டா அந்த கல்லை அப்புறப்படுத்தவே மாட்டாங்க இல்லையா? அப்படியே மூடி வைப்பாங்க. கல்லை நகர்த்துங்கன்னு சொல்றது யாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துங்க. அவர் உயிரை கொடுக்க வல்லவர், அற்புதம் செய்ய வல்லவர். ஐயோ நாத்தம் எடுக்குன்னு தான் சொல்லுதே ஒழிய, இதை இப்ப எடுக்கிற ஆண்டவரே. ஒருவேளை இந்த அம்மாவை கேட்டிருக்கலாம், ஆண்டவரே கல்லை எடுக்கட்டுமா, நீங்க வந்துட்டீங்க, அற்புதம் நடக்க போகுதுன்னு. இந்த மாத்தாள் உள்ளத்துல விசுவாசம் வந்துச்சா இல்லையா? விசுவாச குறைவு இருந்து எங்க வந்துச்சு? சொல்றாங்க நாத்தம் எடுக்குமேன்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாங்க எடு கல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கல்லை எடுக்கிறாங்க திரும்ப. அதன் பிற்பாடு ஆண்டவர் இயேசு என்ன சொல்றார்? லாசரே வெளியே வா. அவர் சொன்ன அந்த ரெண்டு வார்த்தையில செத்து போய் கிடந்த அந்த மனுஷன் உயிரோட வெளியே வந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 11:40 வாசிங்க.
இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார்.
நீ நம்பினால் ஆண்டவரின் மாட்சியை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு சொன்ன இல்லையா, நீ நம்பு. இன்னைக்கும் ஆண்டவரே நான் உன் கூட இருக்கிறேன், நீ நம்பு. நீ நம்பினால் என் மாட்சியை நீ காண்பாய் என்று சொல்லி நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்லி ஆண்டவர் அந்த மரித்து போன லாசரை உயிரோட எழுப்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சில குடும்பத்தில் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் நடக்க மாட்டுது. நானும் எத்தனையோ தியானத்துக்கு வந்து பார்த்துட்டேன், எத்தனையோ ரெட்டிட் அட்டன் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு அற்புதமும் நடக்கலையே, ஒரு அதிசயமும் என் குடும்பத்தில் நடக்கலையே, ஒரு ஆசீர்வாதமும் வரலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இன்னும் அந்த கல்லை அப்புறப்படுத்தலை. ஒருவேளை இந்த பாவத்தை என் வாழ்க்கையில் இருக்க இந்த குறைய நான் வெளியே சொன்னாக்க எனக்கு தான் வெக்கம், நான் ஜெபம் பண்ண மாட்டேன், ஆலயத்துக்கு போகவும் மாட்டேன், இதற்காக இந்த வேலையே வேணான்னு சொல்லிட்டு பாவ வாழ்க்கையை நீ மூடி வச்சிருந்தாக்க ஆண்டவரால் உன் குடும்பத்தில் அற்புதத்தை செய்யவே முடியாது. ஹல்லேலூயா. இந்த நாளில் உன் குடும்பத்தில் ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற அத்தனை கல்லையும் நீ அகற்றி போடணும். நல்லா யோசித்து பாருங்க, உன் குடும்பத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வருவதற்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றன, என்னென்ன தடைகள் இருக்கின்றதோ அத்தனையும் நினைச்சு பார்த்து, ஆண்டவரே நான் அந்த கல்லை அகற்றம்பா, என் பாவ கல்லை, என் குடி விபச்சார வேசித்தன கல்லை, அவதூறான வார்த்தைகள், கோப எரிச்சல் என்கின்ற கல்லை, அப்பா என் பாவ பழக்கங்களை, இந்த கல்லை என் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுறேன்ப்பா. அப்பா நாத்தம் எடுத்து கிடக்கிற என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை ஊத்துங்க அப்பா, ஒரு அதிசயம் பண்ணுங்க, ஒரு புதிய இதயத்தை கொடுங்க, என்னுடைய குறையை நிறைவாக்குங்கன்னு சொல்லிட்டு கல்லை அப்புறப்படுத்தியதுக்கு அப்புறம் நீ ஜெபம் பண்ணி பாரு, என் ஆண்டவர் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. மார்க்கு 10ஆம் அதிகாரம் 46 முதல் 52 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். பர்த்தேமேயு என்கின்ற குருடன் ஒருவன் இருக்கின்றான். இவன் வாழ்க்கையில ஒரு பெரிய குறை இருந்துச்சு. இவனால பார்க்க முடியல, குருடனாக இருந்தான், பார்வை இல்லை. இந்த மிகப்பெரிய குறைங்க, கண் பார்வை இல்லாதது ஒரு மிகப்பெரிய குறை. இந்த குறையோட உட்கார்ந்து இருக்கிற அந்த பர்த்தேமேயும். அப்ப இவனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை எல்லாம் யாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை மட்டும் ஒரு நாள் நான் சந்திச்சுட்டா போதும், என் கண் பார்வையை அவர் சுகப்படுத்திடுவார், நான் நல்லா பார்ப்பேன்னு சொல்லிட்டு நம்புறான். பாத்தீங்களா? நம்புறான். நம்பி ஆண்டவர் இயேசு அந்த பக்கமா போறாருன்னு தெரிஞ்ச உடனே கூவி அழைக்கிறான், ஓன்னு கத்துறான், இயேசுவேன்னு கத்துறான். இதை கேட்டு கூட இருந்தவங்க என்ன சொல்றாங்க? கத்தாத, டேய் சும்மா இருடா, டேய் அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, ஏகப்பட்ட கூட்டம் போகுது, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, சும்மா இரு, நீ என்ன கத்தின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இவனை அதட்டி உருட்டுறாங்க. இவன் அதுக்கு அஞ்சுனானா? அதுக்கெல்லாம் பயப்பட்டானா? இல்லவே இல்லை. இந்த வாய்ப்பை விட்டா எனக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் ஓன்னு கத்துறான். ஆண்டவரே தாவீதின் மகனே என் மீது மனம் இறங்குன்னு சொல்லிட்டு இன்னும் ஓன்னு கத்துறான், இன்னும் உரக்க கத்துறான். இதை கேட்டு ஆண்டவர் இயேசு அவனை தன்னிடம் கூப்பிடுறார். உனக்கு என்ன வேணும் கேட்கிறார். ஆண்டவரே நான் பார்வை அடையணும்னு சொல்லிட்டு நம்பி அறிக்கை செய்கிறான். நீ நம்பிய பிரகாரமே உனக்கு பார்வை உண்டாகட்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவன்கிட்ட இருந்த குறையை நிறைவாக மாத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசத்தோடு இயேசுவுக்காக காத்திருந்த இந்த பர்த்தேமேயுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஹல்லேலூயா. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. ஹல்லேலூயா. அப்ப இந்த பர்த்தமேயு ஆண்டவர் இயேசு எப்ப அந்த பக்கமா வருவாரு அப்படின்னு காத்து கொண்டிருந்தான். ஆண்டவருக்காக காத்து கொண்டிருந்தான், ஏங்கி கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில இருந்த குறையை ஆண்டவர் நீக்கினார். ஹல்லேலூயா. நல்லா புரியுதா? முதல்ல நீங்க எல்லாம் இந்த நாள்ல என்ன செய்யணும்? நம்பணும். நிறைய பேருக்கு நம்பிக்கையே இல்லாததால தான் ஆண்டவர் எந்த அற்புதத்தையும் உன் வாழ்க்கையில செய்யறதே கிடையாது. உனக்கு நம்பிக்கை இல்லைனாக்க நாங்கள் என்னதான் மைக்கு போட்டு மியூசிக் போட்டு பாடினாலும் ஆடினாலும் உனக்கு அற்புதம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. என்னைக்கு நீ நம்பி ஆண்டவரே உம்மால் கூடும், உம்மால் எல்லாம் கூடும் என்று நம்பி அறிக்கை செய்கிறையோ அந்த நேரத்தில் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. இப்படி உடல்நிலை சரியில்லாதவங்க, ஏழைகள், அனாதைகள், இவர்களை ஒரு நாளும் அதட்டி உருட்டக்கூடாது. இந்த கூடியிருந்த மக்கள் என்ன பண்ணாங்க? இந்த மகனுடைய வாழ்க்கையில குறைகள் நிறைவாகாதவாறு சும்மா இருன்னு சொல்லிட்டு அவன் வாயை பொத்த பார்க்கறாங்க. பின்ன இருந்தாலும் அதையும் மீறி இவனுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்ததால இந்த பர்த்தமேயுக்கு நல்ல ஒரு சுகத்தை, அந்த குறையை ஆண்டவர் நீக்கி வைத்தார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா.
உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கியது. நான் உனக்கு சொல்லவில்லையா? நான் உன் கூட இருக்கிறேன், என்னை நம்புன்னு ஆண்டவர் சொன்னாரே, நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லை என்று சொல்லி மார்த்தாள் மரியாளை பார்த்து சொன்ன ஆண்டவரே, இந்த பர்த்தேமையை நம்பிக்கையால சுகப்படுத்திய ஆண்டவரே, இன்னைக்கு உங்க ஒவ்வொருத்தரும் எதற்காக அழைக்கிறார்னா, நீ நம்பு, நம்பி ஜெபம் பண்ணு. அப்படியே ஏனோ தானோ இல்லாம இருக்கிற கொஞ்ச நேரத்துல நீ நம்பிக்கையோட ஜெபம் செய்தால் என்றால் உன் குடும்பத்தில் இருந்த குறையை ஆண்டவர் நிச்சயம் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். ஹல்லேலூயா. மார்க் 9ஆம் அதிகாரம் 14 முதல் 27 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இதுல ஒரு சிறுவன் இருக்கின்றான். இந்த சிறுவனுடைய தந்தை இயேசுனுடைய சீடர்கள்ட்ட வரார். இயேசுனுடைய சீடர்கள்ட்ட வந்து, என் பையனுக்கு பேய் பிடிச்சுன்னு இருக்கு, அந்த பேயை ஓட்டுங்கள் என்று சொல்லி இயேசுனுடைய சீடர்கள்ட்ட கேட்கிறாங்க. ஆண்டவருடைய சீடர்களால் அந்த பேயை ஓட்ட முடியல. அதுக்கப்புறம் ஆண்டவர் இயேசு வருகிறார். ஆண்டவர் இயேசு வந்த அப்புறம், நீ நம்பினால் உனக்கு அற்புதம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டு அந்த சிறுவனுடைய தந்தை என்ன சொல்றார் தெரியுங்களா? மார்க் 9ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசியுங்கள்.
உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார்.
இந்த சிறுவனுடைய தந்தை இயேசுவை பார்த்து சொல்றாரு, உம்முடைய சீடர்கள்ட்ட வந்து கொண்டு வந்து கேட்டேன், சுகப்படுத்தி சொல்லி இந்த பேயை ஓட்ட சொல்லி கேட்டேன், அவர்களால முடியல. அப்ப இயேசுவை பார்த்து இந்த மகன் சொல்றான், உம்மால செய்ய முடிஞ்சா செய்யுங்க. என்ன சொல்றான்? உம்மால ஏதாவது செய்ய முடிஞ்சா. இது அறகுறை நம்பிக்கையா முழுமையான நம்பிக்கையா? அறகுறை நம்பிக்கை முடிஞ்சா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இயலுமானாலா நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அறகுறை நம்பிக்கையோட சொல்றான், சீடர்களால முடியல, நீங்க ஏதாவது பண்ணா பண்ணுங்க, பண்ணா பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கறான். அப்ப இயலுமானாலா என்ன, நான் தானே உலகத்தை படைச்சது, இந்த அகில உலகத்துக்கு ஆண்டவர் நான் தானே, என்னால முடியாத காரியம் ஏதாவது உண்டோ? நீ நம்பு, நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும். எனக்கு சக்தி இருக்குது, உனக்கு நம்பிக்கை இருக்குதா அப்படின்னு கேட்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த சிறுவனுடைய தந்தை ஒரு வசனம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எதுக்காக இவருக்கு இந்த அறகுறை நம்பிக்கை இருந்துச்சு தெரியுமா? மார்க் சாப்டர் 9 verse 18 வாசிங்க.
அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டி விடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன்.
அவன் சொல்றான், அந்த எப்பெல்லாம் அந்த தீ ஆவி அவனை பிடிக்கின்றதோ அவனை கீழே தள்ளுகின்றது. வாயில நுரை தள்ளுறான் என் பையன், பற்களை நர நரன்னு கடிக்கிறான், உடம்பெல்லாம் விரைச்சி போகுது. இதை பார்க்கும்போது ஆண்டவரே என் நம்பிக்கையெல்லாம் வீண் போயிடுச்சு, என் மகன் சுகம் பெறுவானா என்ற நம்பிக்கையும் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி வேதனையில ஆண்டவர் இயேசுட்ட சொல்றான், என் நம்பிக்கையின்மையை நீக்க உதவி பண்ணுங்க. பார்த்தீங்களா, மனம் இறங்குறான். எனக்கு அறகுறை நம்பிக்கை இருக்குதுன்னு தெரியுது, எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம இருக்குதுன்னு எனக்கு தெரியுதுப்பா, அந்த நம்பிக்கையின்மையை நீக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு கிட்ட கதறுகிறான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்க நிறைய பேர் குடும்பங்களில் எதற்காக ஜெபிக்கிறத விட்டுட்டீங்க, எதற்காக கோயிலுக்கு போறதை விட்டுட்டீங்க, எதுக்காக தியான இல்லத்துக்கு போறதை விட்டுட்டீங்க? உங்க வாழ்க்கையில வருகிற இந்த துன்பங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, ஒருவேளை உன் மகன் செய்கின்ற தீமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன பிரயோஜனம்? இத்தனை வருஷமா என் பையனை பெத்து வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைமையில என் பையன் இருக்கிறானே, என் குடும்பம் உடஞ்சு போய் கிடக்குதே, எங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, என்னுடைய சொந்த வாழ்க்கையில என் பாவத்தை விட்டு வெளியே வர என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற குறைகளை நீ பார்க்கிற பொழுது உனக்கு நம்பிக்கையின்மை வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பையனுடைய உடம்பே விரைச்சு போகுது, செத்தவன் போல ஆயிடுறான். இதை பார்க்கும்போது தான்ப்பா என் உள்ளத்துல நம்பிக்கை இல்லாம போயிடுதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட அழுது என் நம்பிக்கையின்மையை போக்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தன்னை தாழ்த்துகிறான். அப்ப ஆண்டவர் இயேசு சொல்றார், என்ன சொல்றாரு? ஊமை செவிட்டு ஆவியே, நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு வெளியே போ, திரும்பி இவங்கிட்ட வராதே என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். என்ன சொல்றாரு? ஊமை செவிட்டு ஆவியே. அப்ப அந்த தீ ஆவியால பேசவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஊமை செவிட்டு ஆவி. அந்த ஊமை செவிட்டு ஆவி என் ஆண்டவர் இயேசு கட்டளையிடுவதை கேட்டுச்சா கேட்கலையா? அது செவிட்டு ஆவி தானே? செவிட்டு ஆவியா இல்லையா? செவிடனுக்கு கேட்குமா? ஆனா அந்த செவிடன் பேய்க்கு நல்லாவே கேட்டுச்சு ஆண்டவர் இயேசு கட்டளையிடுவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் இயேசு கட்டளையிட்ட உடனே அந்த பேய் இவனுக்கு வலிப்பை உண்டாக்கி வெளியேறியது. அவன் செத்தவன் போல் ஆனான். அந்த வசனத்தை திருப்பி படிச்சு பாருங்க. இதை பார்த்து கூட இருந்த மக்கள்லாம் சொல்றாங்க, அவன் செத்து போயிட்டான், அவன் இறந்தவன் போல் ஆனான், அவன் செத்து விட்டான் என்று கூட நின்னவங்களாம் சொன்னாங்க. ஆண்டவர் இயேசு அவனுடைய கரத்தை பிடித்து தூக்கிவிடவே அவன் எழுந்து நடந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? கூட இருந்தவங்களாம் ஒரு வேளை சொல்லலாம், உனக்கு ஒன்றும் நடக்காது, உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காது, நீ என்னதான் ஜெபம் பண்ண, இப்படி 1000 பேர் 1000 சொன்னாலும் பர்த்திமேயு கூட இருந்த அத்தனை பேரும் சொன்னாங்க, டேய் வாயா மூடுறா, கத்தாதரா, ஜெபம் பண்ணுறா, அத்தனை பேரும் சொன்னாங்க. அவன் கேட்கவே இல்லை, அறிக்கையிட்டான். அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு ஒரு நாளும் கேட்கக்கூடாதுங்க. ஒருவேளை அந்த ஜெபத்துக்கு வர்றவங்க பக்கத்தில் யார் உட்காந்துருக்கிறது, அவங்க என்ன நினைப்பாங்க, கையை இதுக்கு மேலே தூக்குனாக்க அந்த அக்கா என்ன நினைக்கும், அல்லையோன்னு சொன்னா இந்த ஐயா என்ன நினைப்பாங்க, நான் இருக்கிற அந்தஸ்துன்னா நான் போய் இங்கே போய் கையை உயர்த்தி சொல்லாமா, வெக்கம் இல்லையான்னு சொல்லி நினைச்சா உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க குறை நீங்குமா? ஒரு நாளும் நீங்காது. குறைகளை நீக்குகின்ற ஆண்டவர் இயேசு இந்த இடத்துல இருக்கிறார். என் கண்களால பார்த்திருக்கிறேன், என்னுடைய கண்களால சாட்சிகளை இந்த இடத்துல பார்த்திருக்கிறேன், சாட்சிகளை கேட்டு இருக்கிறேன், எத்தனை பேரை என் ஆண்டவர் தொட்டு சுகப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாளில் உனக்கும் அற்புதத்தை அவர் செய்கிறார். நீ விசுவாசத்தோடு நம்பிக்கையை அறிக்கையிடு. ஒருவேளை உன் வாழ்க்கையில நம்பிக்கை குறைவாக இருந்தனா இந்த நாளில் கேளு, ஏசப்பா என் நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க. நாங்க யாருகிட்டப்பா போவோம்? வாழ்வு தர வார்த்தையெல்லாம் உம்மிடம் தானே உள்ளன. ஒருவேளை நீங்க இன்னைக்கு சுகப்படுத்தல, என்னை கைவிட்டுட்டீங்கன்னா நான் நாளைக்கு எங்கப்பா போவேன்? எனக்கு வேற தெய்வம் இல்லை, எனக்கு வேற கடவுள் இல்லை, எனக்கு வேற வழியே இல்லை, நீங்க தான் ஆண்டவர் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் விழுகின்ற பொழுது என் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நடக்குமா நடக்காதா என்று சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஏங்கி போயிருந்தேன். நடக்குமா நடக்காதா என்று சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஏங்கி போயிருந்தேன்.
நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா
நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. பாடுவோமா?
நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. பாடுவோமா?
வல்லவரே, செயல்களில் வல்லவரே,
ஆமாம்பா, நீங்க வல்லவர் அப்பா, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
சொல்வதிலும் செய்வதிலும்
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. பாடுவோமா?
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. பாடுவோமா? கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
உமக்காக
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நம்புங்கம்மா, உங்களை வெட்கத்துக்கு உள்ளாக விடவே மாட்டார். இந்த நாளில் ஆண்டவருக்காக காத்திருங்கள், நீங்கள் சோர்ந்து போகவே மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் சரி, நீங்க சோர்ந்து போகவே மாட்டீங்க. எதற்காக? ஆண்டவருக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால். ஒரு சிலர் நினைக்கிறது இப்பவே நடக்கணும், இன்னைக்கே நடக்கணும், இப்பவே வேணும்னு சொல்லி நீ ஜெபம் பண்ணுவ, அது கிடைக்கலன்னா என்ன பண்ணுவ? உடனே சோர்ந்து போயிடுவேன். இம்மா சாமியார் சொல்றாருன்னு சொல்லிட்டு நானும் கத்து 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 கத்துன்னு கத்தி ஜெபம் பண்ணேன், அப்படி இருந்தும் என் பேரை சாமி சொல்லவே இல்லை. ஆராதனை மேல ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதமும் நடக்கலன்னு சொல்லிட்டு நினைக்காத. ஆண்டவருக்காக காத்திருந்து காத்திருந்து விழித்திருந்து ஜெபி. நிச்சயம் ஒரு நாள் குறித்த நாளிலே என் தேவன் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.